بسم الله الرحمن الرحيم.
لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كتابه العزيز في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையினால் ரமதானுடைய மாதத்தை அடைந்த மக்களாக, மேலும் அதில் நமக்கு அல்லாஹ் விதியாக்கிய ரமதானுடைய நோன்பை நோற்றவர்களாக அவனுடைய இறை இல்லத்தில் நாம் எல்லாம் இங்கு இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். ஆக எவ்வாறு நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோமோ அதேபோல் இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய சிறிய ஒரு உபதேசத்தை ஆரம்பம் செய்கிறேன். அன்பானவர்களே, ரமதானுடைய மாதத்தை பொறுத்த மட்டில் அது கல்விக்கான ஒரு மாதம். ஏனென்று சொன்னால் அல் குர்ஆன் ரமதானுடைய மாதத்தில் தான் இறக்கப்பட்டது. ஆக அந்த கல்வியை பொறுத்த மட்டில் அந்த குர்ஆன் சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த கல்வியை தங்களையும் தியாகம் செய்தவர்களாக, தங்களுடைய குடும்பங்களையும் தியாகம் செய்தவர்களாக, பொருளாதாரங்களையும் தியாகம் செய்துவிட்டு நமக்காக விட்டு சென்ற அந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் கடந்த சில நாட்களாக பார்த்து வருகிறோம். அவருடைய வரலாறுகளையும் பார்க்கிறோம். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வாழ்வியல் படிப்பினைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி என்பவர் நம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு சஹாபி. யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய மார்க்க கல்வியை படித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, வயோதிக பருவத்தை அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அறிய வேண்டிய ஒரு வரலாறு இது.
யாரெல்லாம் தங்களுடைய வீட்டு குழந்தைகளை மார்க்க கல்வியின் பக்கம் கூட சேர்க்காமல் மார்க்க கல்வியை ஒரு பொருட்டாக கூட யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லையோ அந்த மக்களும் அறிய வேண்டிய அத்தியாவசியமான ஒரு சஹாபியினுடைய வரலாறு. அன்பானவர்களே, யார் இந்த சஹாபி யார் என்று சொன்னால் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. யார் அபூஹுரைரா? இவங்களுக்கு தாரீஃப் வேண்டாம், இவங்களை பற்றியான அறிமுகமே தேவையில்லை. பள்ளியில உள்ள புகாரி நூலாக இருக்கலாம், முஸ்லிம் நூலாக இருக்கலாம், திர்மிதி போன்ற எந்த ஒரு நபிமொழி கிரந்தத்தை நீங்கள் எடுத்தாலும் சரி, அதில் நீங்கள் 3 பக்கங்களை புரட்டினால் கண்டிப்பாக இந்த சஹாபியினுடைய பெயர் 3க்கும் முறை அதிகமாக வந்திருக்கும். எந்த ஒரு நபிமொழியை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு நபிமொழி தொகுப்பை எடுத்தாலும் அதில் ஒரு பக்கத்தில் கண்டிப்பான முறையில் இந்த சஹாபியினுடைய பெயர் குறைந்தபட்சம் 2 முறையாவது இடம்பெற்றிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க இயலும். அவ்வளவு பெரிய அதிகமான ஹதீசுகளை அறிவிப்பு செய்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தோழமை கொண்டதிலேயே மிக முக்கியமான நபித்தோழர். இப்படியும் ஒரு ஆளால் தோழமை கொள்ள முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார் நம்முடைய சமுதாயத்தை பார்க்கிறோம். மார்க்க கல்வியை கற்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் மதரசாவுக்குள்ள போகுது. ஆனா முதல் வருடம் போகக்கூடிய அந்த கூட்டம் என்பது இறுதி வருடத்திலே பட்டம் பெற்று வெளியே வரக்கூடிய நேரத்துல சொற்பமான மக்களாக வெளியே வருவாங்க. என்ன காரணம்? அதுல பல காரணங்கள் இருக்குது. அதுல ஒரு காரணம் வறுமை. வறுமையினால என்னால கல்வியை தொடர இயலாது, அதனால என்ன பண்றேன், மார்க்க கல்வியை விட்டுட்டு போயிடுறேன். யாரெல்லாம் வறுமையை காரணம் காட்டி மார்க்க கல்வியை விட்டு தங்களை தாங்களே நிறுத்தி கொண்டார்களோ அனைவருக்கும் மிக முக்கியமான முன்மாதிரியான ஒரு வரலாறு தான் யார் என்று சொன்னால் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் அவருடைய பெயர் அப்துஷ் ஷம்ஸ், சூரியனுடைய அடிமை. இவங்களுடைய அந்த வசிப்பிடம் எங்க இருந்தது என்று சொன்னால், இவர்கள் தௌஸ் என்று அந்த கிளையை சார்ந்த ஒரு நபர். இந்த தௌஸ் என்ற அந்த கிளை எங்கிருந்தது என்று சொன்னால், கோத்திரம் எங்கிருந்தது என்று சொன்னால், மக்காவை விட்டு தூரமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிளையினர் தான் தௌஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிளையினர். இந்த கிளையில உள்ளவங்க தான் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு இவருடைய பெயர் அப்துல் ரஹ்மானாக மாறுது. இவங்களுடைய உருவ அமைப்பை பத்தி இப்னு சீரின் சொல்லி காட்டுறாங்க. இந்த சஹாபினுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும்? அபூ ஹுரைரான்னு சொன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவுல வாட்டசாட்டமா இருப்பாங்க. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, அபூ ஹுரைரா எப்படி இருப்பா தெரியுமா? ஒல்லியான ஒரு சஹாபி, வெள்ளை நிறமான ஒரு சஹாபி, தாடியில சாயம் பூசியவராக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. இந்த மூன்று தான் வருது. அபூ ஹுரைரான்னு சொல்லிட்டாலே அவருடைய உருவ அமைப்பை பற்றி இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப ஒல்லி, ரொம்ப லீனா இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. அதே போல வெள்ளை நிறமாக இருப்பாங்க, தாடி உடையவராக இருப்பாங்க. அந்த தாடியிலும் சாயம் பூசக்கூடியவராக இருப்பார் என்பதாக இவருடைய தோற்றத்தை பற்றி இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. மதீனாவுக்கு வர்றாங்க, தாயாரோட ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வர்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வர்றாங்க. தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த காலகட்டத்தில்.
ஹைபருடைய அந்த கோட்டை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நேரம் அது. ஹிஜ்ரி 7ஆம் அந்த ஆண்டுல தன்னுடைய தாயாரோடு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு 28 வயதுடைய ஒரு வாலிபராக, 28 வயசு தான். அம்மாவை கூட்டிட்டு வர்றாங்க. தௌஸ் மக்காவினுடைய தூரத்துல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வருகிறாங்க. அந்த அபூ ஹுரைரா தன்னை பத்தி ஒரு அறிமுகம் கொடுக்குறாங்க. நான் யாரு தெரியுமா? நஷஅது யதீமன், தந்தை இல்லாதவனாக அனாதையாக வளர்ந்தேன். வஹாஜர்து மிஸ்கீனன், என்னிடத்துல எந்த ஒரு சொத்தும் இல்லாமல் மிஸ்கீனான முறையில ஏழ்மையானவனாக என்னோட தாயோடு நான் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அன்பானவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை முத முதல்ல பார்க்கறாங்க. ஹைபருடைய அந்த கோட்டையை வெற்றி கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு திரும்பக்கூடிய நேரத்துல வந்து பார்க்கறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரோட மூன்றே மூன்று வருடம் தான் தோழமை கொண்ட ஒரு சஹாபி. வெறும் 3 வருஷம். ஆனா 5300க்கும் மேற்பட்ட ஹதீஸை அறிவித்த, அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த மிக முக்கியமான முதன்மை நபி தோழரா மாறுறாங்க. எப்படிப்பட்ட தோழமை தெரியுமா? வரலாறு எழுதுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹோட போக மாட்டாங்க. வேற ஏதாவது மிக முக்கியமான விஷயத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க அப்படின்னா அப்ப மட்டும்தான் போக மாட்டாங்க. மித்த எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தைக்கு போனாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளியில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் வேற எங்கு மதீனாவில் எந்த இடத்திற்கு சென்றாலும் அவரோடு ஒருவர் கண்டிப்பாக செல்வார், கண்டிப்பாக தோழமை கொண்டவராக இருப்பார். அவர்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக வரலாற்றை அவங்களுடைய வரலாறு எழுதி காட்டுறாங்க. அவங்க இடத்துல ஒரு பூனை இருக்கும். வரலாறுல அபூ ஹுரைரா என்ற பெயர்ல அவங்க பிரபல்யம் அல்ல, அப்துல் ரஹ்மான் என்ற பெயர்ல பிரபல்யம் அல்ல, அபூ ஹுரைரா என்ற பெயர்ல தான் பிரபல்யமாக இருக்கிறாங்க. ஏன் அபூ ஹுரைராங்கிற பேர் வருது அப்படின்னு சொன்னா, அவங்க இடத்துல ஒரு சிறிய ஒரு பூனை இருக்கும், அதோட அதிகமாக விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான வேலை என்னன்னு சொன்னா, முன்னாடி ஆடு மேய்ச்சாங்க, அந்த ஆடு மேய்ச்சதுக்கு பிறகு இருக்கக்கூடிய சில ஃப்ரீயான டயத்துல எல்லாம் அந்த பூனையோட விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. அப்ப ஒரு இடத்துல கேட்கப்படுது, இது என்ன? ஹதி ஹிர்ரா, இது பூனைக்குட்டி. எப்பயுமே பக்கத்துல கையிலேயே வச்சுக்குவாங்க, எங்க போனாலும் அந்த பூனைக்குட்டியோட தான் போவாங்க. அப்பதான் உங்களுக்கு பேரை வைக்கப்படுது. இதன் அந்த அபூ ஹுரைரா. அப்படியா? அப்ப நீ யாரு தெரியுமா? நீ பூனையினுடைய தந்தை, உன்னுடைய பெயர் அபூ ஹுரைரா. எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹுக்கு ஒரு முறை பட்ட பேர் வைக்கிறாங்களோ, ஃபாத்திமா அம்மையாரோட ஒரு சண்டை வந்துருச்சு, ஃபாத்திமா ரலியல்லாஹுவோட சண்டை வந்துருச்சு. அலி ரலியல்லாஹு வீட்டோடு வெளியே வந்துட்டாங்க, பள்ளியில படுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பாக்குறாங்க, அலி ரலியல்லாஹுவை பள்ளியில படுத்திருக்கிறாங்க, எழுப்பி விடுறாங்க, முதுகுல ஒரே மண்ணா இருக்கு. மருமகனுடைய முதுகுல உள்ள மண்ணையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, தட்டி விட்டுட்டு சொல்றாங்க, யா அபா துராப், மண்ணுடைய தந்தையே என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு எவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல பேர் வச்சாங்களோ அதே போல அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹுக்கு ஒரு செல்ல பேர் வருகிறது வரலாற்றுல அபூ ஹுரைரா. எந்த ஹதீஸ் நூலை எடுத்து பார்த்தாலும் அப்துர் ரஹ்மான் வராது, அபூ ஹுரைரான்னு தான் வந்துருக்கும். ஏன் அபூ ஹுரைரான்னு பேர் வந்துச்சுன்னா, இவங்க இடத்துல எப்பொழுதுமே கையில் ஒரு பூனை குட்டியை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மார்க்க கல்வியை கத்துக்கிறதுக்கான ஆர்வம் வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய தோழமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை வருகிறது.
வறுமை ஒரு பெரிய ஒரு விஷயமாக தெரியல, குடும்பம் ஒரு பெரிய ஒரு விஷயமாக தெரியல. அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது ஒருவர் ஏசி விட்டார் என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய கோபங்கள் மிக அதிகமாக வருகிறது. இதே போல் ஒரு நிகழ்வு அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலும் நடக்குது. அம்மா ஒன்றும் இஸ்லாத்துக்கு வரல, தாயாருடைய பெயர் மைமூனா. ஒரு முறை எப்பொழுதெல்லாம் வீட்டில் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தாயாரிடத்துல மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு புள்ளையாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு புள்ளையா இருக்கிறாங்க. ஒரு முறை அவங்களுடைய தாயார் கோவம் வந்துருச்சு. என்ன புள்ள எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லிட்டா இருக்கான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் ஏசிடுறாங்க, திட்டிடுறாங்க கோவத்துல. ஒன்றும் செய்ய இயலலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுகிட்டே வர்றாங்க, ரொம்ப அழுதுகிட்டே வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, யா அபா ஹுரைரா, ஏன் அழுகிற? உடனே அபூ ஹுரைரா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயார் உங்களை ஏசி விட்டார், என்னுடைய தாயார் உங்களை திட்டி விட்டார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தாய்க்காண்டி அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உம்மாக்காண்டி கொஞ்சம் துவா செய்யுங்களேன், என்னுடைய உம்மாக்காண்டி நீங்க துவா செய்யுங்க. இது சலஃப் உலமாக்கள் ஒரு வழிமுறையாக இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, யாராவது ஒருவர் அவங்கள கோபத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா திட்ட மாட்டாங்க, அவங்களுக்காண்டி துவா செய்வாங்க. ரோட்ல நடந்து போவாங்க, இடையில யாராவது ஒரு உங்களுடைய வாகனத்தை கொண்டு மோதிட்டாங்க அப்படின்னா நம்மளாம் கோபம் வந்துடும், திட்டிடுவோம். ஆனால் சலஃப் உலமாக்களை பொறுத்தவரை அல்லாஹ் மஹதீக், அல்லாஹ் உனக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக, அல்லாஹ் உனக்கு நேர்வழியை கொடுப்பானாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை பின்பற்றி கொண்டே வர்றாங்க. ரசூலுல்லாஹ் கையை தூக்குறாங்க, அல்லாஹும்ம இஹ்தி உம்ம அபி ஹுரைரா, அல்லாஹும்ம இஹ்தி உம்ம அபி ஹுரைரா, அல்லாஹும்ம இஹ்தி உம்ம அபி ஹுரைரா. யா அல்லாஹ், அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நீ நேர்வழியை காட்டுவாயாக, அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நீ நேர்வழியை காட்டுவாய் என்பதாக 3 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கிறாங்க. மட்டற்ற மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ் கையை உயர்த்தி அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்றே கிடையாது. வீட்டுக்கு போறாங்க, கதவை தட்டுறாங்க, அம்மா திறக்கல. யா அபா ஹுரைரா கிஃப், நில்லு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. திறந்து பார்க்குறாங்க, அம்மா குளித்த வண்ணத்துல வர்றாங்க, குளிச்சிருக்கிறாங்க. மகனிடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். திருப்படி அபூ ஹுரைரா அழுதுகிட்டே ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வர்றான். இந்த முறை சந்தோஷத்தினுடைய வாயிலாக வெளிப்படக்கூடிய அழுகு. திருப்படி ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கறாங்க, யா அபா ஹுரைரா மல்லதி அப்கீக், எது உன்னை அழுக வச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இது சந்தோஷத்துல வரக்கூடிய அழுக, என்னுடைய தாயார் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு துவாவை அப்படியே போடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கும் என்னுடைய உம்மாக்காண்டி துவா கேளுங்களேன். அம்மா காஃபிரா இருக்கிறப்ப துவா, அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடுத்த நிமிஷமும் ஒரு மகன் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதரிலிருந்து எவ்வளவு துவாக்களை கேட்க முடியுமோ, தனக்கு மட்டுமல்ல தாய்க்கும் சேர்த்து எந்த அளவுக்கு துவாவை கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்கிறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்கிறாங்க. எப்படிப்பட்ட துவா தெரியுமா? கையை உயர்த்தி கேட்கிறாங்க, யா அல்லாஹ், அபூ ஹுரைராவையும் அவனுடைய தாயாரையும் நீ விரும்புவாயாக, இதோட துவாவை முடிக்கல, அதோட இன்னும் தொடர்ச்சியா சொல்றாங்க, யா அல்லாஹ், அபூ ஹுரைராவையும் அவருடைய தாயாரையும் உன்னுடைய இபாதத்தில் உன்னுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய அனைத்து முஃமின்களுடைய உள்ளத்திலும் இவர்களை நேசத்திற்குறித்தானவர்களாக நீ ஆக்குவாயாக என்பதாக எல்லா, அதாவது மறுமை நாள் வரை யாரெல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக வருகிறார்களோ அவங்களுடைய உள்ளத்துல தனி ஒரு விருப்பம் யார் மீது இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மேலும் இருக்கும், உங்களுடைய தாயார் மைமூனா ரலியல்லாஹு மேலும் இருக்கும். இன்றைய வரையில் நம்முடைய உள்ளத்திலும் இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பார்த்ததில்லை. ஆனாலும் அபூ ஹுரைரான்னு சொன்னா ஒரு விருப்பம் வருகிறது என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ என்பதில் மாற்று கருத்து. 3 வருடம் ரசூலுல்லாஹ்வுடைய தோழமை கொள்றாங்க. எந்த ஒரு சஹாபியும் அறிவிக்காத ஹதீஸ்கள் எல்லாம் அறிவித்துக்கிட்டு வர்றாங்க. அப்ப அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, எந்த அளவுக்கு வறுமை தெரியுமா? அபூ ஹுரைரா போய் கேட்குறாங்க, எந்த சஹாபியும் அறிவிக்காத ஹதீஸை நீங்க எப்படி அறிவிக்கிறீங்க? உடனே அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, அன்சாரிகள் எல்லாம் விவசாயம் பண்ண போயிருவீங்க, முஹாஜிர்கள் எல்லாம் வியாபார பொருளை விற்கிறதுக்காண்டி போயிடுவேன். எனக்கு வியாபாரமும் இல்லை, எனக்கு விவசாயமும் இல்லை, எனக்கு தெரிந்தது ஒன்னே ஒன்று தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரசூலுல்லாவோட தான் இருந்தேன். ரசூலுல்லாஹ் எங்கு சென்றாலும் பின்னாலே செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். ஆதலால் தான் உங்களுக்கு தெரியாத ஹதீசுகள் கூட எனக்கு தெரியும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லிட்டு ஒரு முறை நடந்த நிகழ்வை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய கல்வியை படிப்பதற்காக எந்த அளவிற்கு வறுமையினுடைய அடித்தட்டு வரை சென்றாங்க அப்படிங்கிறது அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க. ஒரு தடவை எனக்கு அதிகமாக பசி வந்துருச்சு, பள்ளிவாசலுடைய வெளியில நான் உட்கார்ந்து இருக்கிறேன். உமர் வர்றாங்க. உமர் இல்லாட அப்படியே நான் பேச்சு கொடுக்குறேன். அப்போ உமர் கேட்கிறேன், உமரே, குர்ஆன்ல வரக்கூடிய இந்த வசனத்துக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஆனா உண்மையாக அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, வல்லாஹியா நான் கேட்ட கேள்விக்கான பதில் எனக்கு தெரியும், அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்குரை தெரியும், இருந்தாலும் நான் கேட்டதனுடைய வெளிப்பாட்டினால உமர் என்ன அப்படியா என் கூட வாங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போய் பேரிச்சம்பழம் கொடுத்து ஹுப்ஸ் ரொட்டி கொடுத்து என்னுடைய பசியை ஆத்திர மாட்டாரா? அபூ ஹுரைரா பொறுத்த வரையில அதிகமாக பஞ்சத்தில் இருந்தாலும் சரி வறுமையில் இருந்தாலும் யாரிடத்திலும் நேரடியாக கேட்டு வாங்காத ஒரு சஹாபி, இஸ்ஸத்து நஃப்ஸாக இருந்தாங்க. அந்த மிகப்பெரிய தனித்துவம் வாய்ந்த ஒரு சஹாபியாக இருக்கிறாங்க. உமர் டக்குன்னு என்ன பண்றாங்க, கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டாங்க. திருப்பி உட்காந்துறாங்க. அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து கேட்கறாங்க, யா அபூபக்கர், குர்ஆன்ல இந்த வசனத்துக்கு எனக்கு விளக்க உரை தெரியும், எனக்கு விளக்க உரையை சொல்லுங்க அப்படின்னோடனே அபூபக்கராவது கூட்டு போயிட மாட்டாரா வீட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அதுக்கான விடையை சொல்லிட்டு போயிடுறாங்க. மூன்றாவதாக அபுல் காசிம் வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே அபூ ஹுரைராவுடைய முகத்தை பார்க்குறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய ஏக்கத்தை பார்க்குறாங்க, எதையும் கேட்கல. யா அபா ஹுரைரா, வீடு வரையும் அவன் கூட வர முடியுமான்னு கேட்குறாங்க. லப்பைக்க யா ரசூலுல்லாஹ், இந்த வந்துட்டேன் அப்படின்னு கூட்டு போறாங்க. ரசூலுல்லாஹுடைய வீட்டை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹ் யாராவது ஒரு விருந்தாளியை கூட்டு வர்றாங்க அப்படின்னா டக்குன்னு மனைவி மாரில் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் ஒரு திரையை போட்டு பின்னாடி உட்காந்துக்குவாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டில் போய் கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட இருக்குதா?
ஒரே ஒரு பாத்திரத்தில் பால் மட்டும் இருக்குது. சில நேரங்கள்ல அந்த பால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு 3 நாள் உணவாக கூட இருக்கலாம். ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க. இப்போ அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, பால் இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியும் குடிச்சிட்டு என்கிட்ட கொடுப்பாங்க, நானும் குடிக்க போகிறேன் என்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். ஆனால் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அபூ ஹுரைராவே, திண்ணை தோழர்களை எல்லாத்தையும் கூட்டுவான், அஸ்ஹாபு சுஃபா எல்லாத்தையும் கூட்டுவான். யார் இந்த திண்ணை தோழர்கள்னு சொன்னா இந்த உம்மத்துடைய விருந்தாளிகள். இந்த உம்மத்துக்கான ஆகப்பெரிய விருந்தாளிகள் யார் என்று சொன்னால் திண்ணை தோழர்கள். ஏனென்று சொன்னால் மதீனாவுக்கு வந்தவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, திரும்பி வீட்டுக்கு போக இயலாது, அவங்களுக்கு வியாபாரமும் கிடையாது. மஸ்ஜித் நபவியில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு என்று ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போறாங்க. பள்ளியினுடைய நிழல்ல ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுதான் திண்ணையாக இருக்குது. அதுல அவங்க அமர்ந்தே இருக்கிறாங்க. அஸ்ஹாபு சுஃபா அவங்க தான் திண்ணை தோழர்கள். இவங்களுக்கு என்ன வியாபாரம் என்ன வேலை அப்படின்னா, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காலையில போவாங்க, எங்கேயாவது விறகு எடுப்பாங்க, அந்த விறகை விற்பாங்க, விற்று வரக்கூடிய பணத்துல தானும் சாப்பிடுவாங்க, தர்மம் செஞ்சுட்டு எதுவுமே இல்லாத வெறுங்கையோடு அந்த திண்ணையில வந்து உட்காந்துருவாங்க. இவங்களுடைய எண்ணிக்கை சில நேரங்களில் 100ஆக கூட இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் உடனே கூப்பிடுறாங்க, அபூ ஹுரைராவே திண்ணை தோழர்களையும் கூட்டுவா அப்படின்னு சொல்றாங்க. நானும் போனேன், திண்ணை தோழர்லாம் கூட்டு வந்தேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய வீடு நிரம்பிருச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு நிரம்பிருச்சு. ரசூலுல்லாஹ் அந்த பால் உள்ள அந்த பாத்திரத்தை அபூ ஹுரைரா கொடுத்து சொல்றாங்க, அபூ ஹுரைராவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே வா, கொஞ்சோன்னு பாத்திரம் கொஞ்சோன்னு பால், ஆனால் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வா. நானும் கொடுத்தேன். எல்லாரும் குடிச்சாங்க. எப்படி குடிச்சாங்க தெரியுமா? வயிறு நிரம்பக்கூடிய அளவுக்கு குடிக்கிறாங்க. அனைவரும் குடித்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் அந்த பாத்திரத்தில் உள்ள பாலுடைய அளவு குறையவே இல்லை. கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க அபூ ஹுரைரா பார்த்து, அபூ ஹுரைராவே யாராவது மிச்சமா இருக்கிறாங்களா? நான் அபூ ஹுரைரா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களும் நானும் மட்டும் தான் மிச்சம், எல்லாம் குடிச்சிட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைராவே இப்ப நீ குடி அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நீங்க தான் குடிக்கணும். ஏன்னா அபூ ஹுரைரா ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாய்ப்பட்ட இடத்தில் என்னுடைய வாய்ப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ தான் குடிக்கணும். திருப்பி அபூ ஹுரைரா சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க குடிங்க. ரசூலுல்லாஹ் திருப்பி இந்த மாதிரி 3 முறை நடக்கிறது. மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அபூ ஹுரைராவே இஷ்ரப், குடி அப்படின்னு சொல்றாங்க. குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாங்க. இஷ்ரப் இன்னொருக்கா குடி. திருப்படியும் குடிக்கிறாங்க. இஷ்ரப் இன்னொருக்கா குடி. 3 தடவை. நாலாவது வாட்டி இஷ்ரப்னு சொல்றப்ப அபூ ஹுரைரா சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், வயிற்றுல எந்த இடமும் காலியா இல்லை, இதுக்கப்புறம் குடிச்சா பால் எங்க போய் தங்கும்னு எனக்கு தெரியாது, வயிறு ஃபுல்லாயிருச்சு, இதுக்கு மேலே இயலாது யார் ரசூலுல்லாஹ்னு சொன்னவங்க அல்லாஹ்வுடைய தூதர் உடனே வாங்கி என்ன பண்றான், தான் குடிக்கிறாங்க. இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழமை கொண்ட சஹாபி, திண்ணை தோழர்கள் கூட விறகுகளை எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எடுத்து விற்று தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆனால் அபூ ஹுரைரா அப்படி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டோடு வெளியே வந்துட்டாங்களா, எனக்கு இதுதான் வேலை, பின்னாடியே போவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் எல்லாம் மனனம் செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முறை எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களை அவங்களுடைய வரலாறுகளை எழுதி காட்டுறாங்க.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னா நோன்பு வச்சிருவாங்க, வியாழக்கிழமை ஆயிடுச்சுன்னா நோன்பு வச்சிருவாங்க. ரசூலுல்லாவோட இன்னொரு சுண்ணாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க. வீட்டுக்கு போவாங்க, மனைவிட்ட கேட்பாங்க, வீட்டில் ஏதாவது உணவு இருக்குதா? மனைவி சொல்லுவாங்க, உணவு இல்லை. அப்படியா, அப்போ நான் நோம்பாளி. எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மார்ல போய் கேட்பாங்க, ஹல் ஃபி ஷை ஃபில் பைத், வீட்டில் எதுவும் இருக்குதா சாப்பிட்றேன்னு கேட்டால் எங்கே இல்லைன்னு சொன்னால் ரசூல் என்ன சொல்லுவாங்க, அல்யௌம அன ஸாயிம், இன்றைக்கு நான் யார், நோன்பாளி என்று எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்களோ அதே போல் என்ன பண்ணுறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரும் வீட்டுக்கு போகிறாங்க, கேட்குறாங்க, இல்லைன்னொன்னே என்ன பண்ணுறாங்க, நான் நோன்பாளி என்று சொல்கிறாங்க. எந்த அளவிற்கு இருந்ததுன்னு சொன்னால் அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, ஒரு முறை நான் மஸ்ஜிது நபவியில் பசியினுடைய அந்த தாக்கத்தினால பசி என்னையும் மிகைத்த இந்த நேரத்தில் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன், மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அந்த நேரத்தில் அரபுகள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கும், பைத்தியம் அந்த படுத்து கிடக்கக்கூடிய ஒரு மது போதையில் இருக்கிறாரா அது பைத்தியமா என்பதை பார்ப்பதற்கு அவங்களுடைய காலை வச்சு முகத்தில் என்ன பண்ணுவாங்க, திருப்பி பார்ப்பாங்க. அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, எத்தனையோ முறை மதீனாவில் நான் பசியினுடைய தாக்கத்தினால படுத்துருக்கக்கூடிய நேரத்தில் நிறையா மக்களுடைய முகத்தில் காலை வச்சுட்டு போயிருக்கிறாங்க, நான் பைத்தியமான்னு பார்க்கறதுக்காண்டி, நான் வந்து அல்லது மது போதையில் இருக்கிறேன் என்பதை பார்ப்பதற்காண்டி எத்தனையோ முறை என்னுடைய முகத்திலே கால் பதிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. வறுமையை ஒரு பொருட்டாக எடுத்துக்கல, வீட்டில் எந்த ஒரு விஷயத்தையும் பொருட்டாக எடுத்துக்கல. அவருடைய ஒரே ஒரு வேட்கை எதுவாக இருந்தது என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை தான் எனக்கு ஆக முக்கியமாக இருந்ததை தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் எனக்கு இந்த உலகத்திலே பெரிதாக இல்லை என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அன்பானவர்களே, வெறும் மூன்றே மூன்று வருடத்தினுடைய தோழமை தான் அது. வெறும் 3 வருடத்தினுடைய அந்த தோழமை நமக்கு இன்றைய காலகட்டம் வரையில் 5300க்கும் மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சிட்டு போயிருக்கிறாங்க. 28 வயசுல மதீனாவுக்கு அப்பொழுது தான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து வர்றாங்க. 3 வருடம் இருக்கிறாங்க. ஹிஜ்ரி 7ல வர்றாங்க, 3 வருடம் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு அப்புறம் 41 வருஷம் இருக்கிறாங்க, 42 வருஷம் இருக்கிறாங்க. 42 வருட காலம் எப்படி இருந்தது என்று சொன்னால் அதையும் வரலாறு எழுதுறாங்க. எப்படி அபூ ஹுரைரா இருந்தார் என்பதற்கு ஒரு அடையாளம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு தன்னை முழுமையாக எதில் ஈடுபடுத்தி கொண்டார் என்பதாக, எதில் ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னா குர்ஆன் சொல்லித் தருவது, ஹதீஸை சொல்லித் தருவது, ஃபிக்ஹ் சொல்லித் தருவது. உட்கார்ந்துட்டாங்க. நான் தூதர்கிட்ட எந்த ஒரு கல்வியை வாங்கினேனோ அது அமானத்தான ஒரு விஷயம், அதை நான் திருப்படியாக மற்ற மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும். தெளிவாக இருந்தாங்க. வீட்டில் எக்கச்சக்கமான மாணவர்கள் வர்றாங்க, அனைவருக்கும் குர்ஆன் சொல்லி தர்றாங்க, அனைவருக்கும் ஹதீஸை சொல்லி தர்றாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச அபூ ஹுரைரா யார் அப்படின்னா ஹதீஸை அதிகமாக அறிவித்த அபூ ஹுரைரா மட்டும் தான் தெரியும். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஒரு ஹாஃபிதாக இருந்தாங்க. மார்க்க சட்டங்களை அனைத்து கல்வியிலும் ஆழம் கண்ட ஒரு சஹாபியா இருந்திருக்கிறாங்க. வீட்டில் வச்சு கல்வி நடக்குது, குர்ஆன் மனனம் தனியாக நடக்குது, ஹதீஸ் தனியாக நடக்கிறது, எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஃபிக்ஹ் தனியாக நடக்கிறது. எந்த சஹாபி இடத்துல ஹதீஸை பற்றி எந்த ஒரு கேள்வி வந்தாலும் இப்னு உமராக இருந்தாலும் சரி, அனைவரும் கையை காட்டக்கூடிய ஒரே ஒரு சஹாபி யார் என்று சொன்னால் போய் அபூ ஹுரைரா போய் கேளுங்க.
அபூ ஹுரைரா இருக்கிற வரையும் எனக்கு என்ன ஆகாது, நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அல்லாஹ்வுடைய தூதரோட செல்லாத இடங்களுக்கெல்லாம் அபூ ஹுரைரா போயிருக்கிறார். நான் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்காத ஹதீசுகளை எல்லாம் அபூ ஹுரைரா கேட்டிருக்கிறார். எனவே நீ என்ன பண்ணுங்க, அபூ ஹுரைரா பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய மௌத்தினுடைய ஜனாசா போகக்கூடிய நேரத்துல முன்னாடி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு போய்கிட்டு இருக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் அவங்கள எல்லா மக்களையும் சொல்லிக்கிட்டே போறாங்க. இந்த உம்மத்திலே அதிகமான ஹதீஸை மனனம் செய்த சஹாபி அபூ ஹுரைரா மூத்தா போயிட்டாங்க. சொல்லிட்டே வர்றது யாரு? இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டு வரான். இந்த உம்மத்தினுடைய அதிகமான ஹதீஸ்களை எல்லாம் அறிவிப்பு செய்த மரணம் செய்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூத்தா போய் வர்றாங்க, மூத்தா போய் வர்றாங்க, மூத்தா போய் வர்றாங்க என்று ஜன்னத்துல் பகீனுடைய அந்த மையவாடியில கபரை வைக்கக்கூடிய நிலை வரையில முன்னாடி இப்னு உமர் சொல்லிக்கிட்டே போறான், இவர் தான் அபூ ஹுரைரா, இவர் தான் அபூ ஹுரைரா, இவர் தான் அபூ ஹுரைரா என்பதாக. எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எத்தனையோ உலகத்துல மருத்துவர் வர்றாங்க, காணா போயிடுறாங்க. எத்தனையோ இன்ஜினியர்ஸ்லாம் வர்றாங்க, காணா போயிடுறாங்க. எத்தனையோ பணக்காரர்லாம் வர்றாங்க, காணா போயிடுறாங்க. ஆனால் இன்றைய வரையில அபூ ஹுரைரா காணாவே போல. அபூ ஹுரைரா என்று சொன்னால் எங்களை அறியாமல் உள்ளத்தில் அவரை பற்றியான ஒரு விருப்பம் வருகிறார் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம் தான். மொத்தம் ரெண்டு விஷயம்: கல்வி தேடல்ல அவங்க பட்ட ஆர்வம், அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா, ரசூலுல்லாஹ்வுடைய தோழமை மட்டும்தான். இந்த உலகத்துல உலக கல்வியை விட கண்டிப்பா உலக கல்வி தேவையில்ல, மாற்று கருத்து இல்லை. ஆனால் மார்க்க கல்வியை தாண்டி உலக கல்வியை என்றால் அதற்கு பேச்சே இல்லை. என்னைக்கு ஒரு மனிதன் உலக கல்வி அதிகமாக, உலக கல்வியை விட மார்க்க கல்வியை எப்பொழுது நாம் அதிகமாக பயின்று அதனுடைய அடிப்படையில் அமல் செய்கின்றோமோ கண்டிப்பாக அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய வரலாறை ஆகப்பெரிய ஒரு வரலாறாக மாற்றி காட்டுவான் என்பதற்கான ஆகச்சிறந்த ஒரு உதாரணம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இருக்கிறாங்க. இந்த அபூ ஹுரைரா பற்றி சொல்றப்ப சொல்லி காட்டுறாங்க, அமைதியான ஒரு ஆள், வாழ்நாள் முழுவதும் அதிகமாக பேசாத ஒரு நபித்தோழர், தனக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் மற்ற மக்களிடத்துல கேட்காத ஒரு நபித்தோழர். சில நேரங்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உங்களுக்கு இவங்களுடைய முகத்தை பார்த்து உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறாங்க. யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. உமர் ரலியல்லாஹு பார்ப்பாங்க, அபூ ஹுரைராவுடைய மூஞ்ச ரொம்ப வாடி போயிருக்குதா, பைத்துல் மால் என்ன பண்ணுவாங்க, உணவை கொடுத்து அனுப்புவாங்க. அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல பார்க்கறாங்க, அபூ ஹுரைராவுடைய முகத்தை பார்க்கறாங்க, வாடி இருக்குதா, பைத்துல் மால் உணவு எடுத்து அனுப்புவாங்க. மௌத்தாக போகக்கூடிய தருவாய் வரையில எந்த ஒரு நேரத்திலும் யாரிடத்திலும் போய் தன்னுடைய தேவைக்கான நிற்காத ஒரு சஹாபியாக அபூ ஹுரைரா இருந்திருக்கிறாங்க. அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அனுதினம் இரவுல அழக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. ஏன் அழுகிறாங்க அப்படின்னு அவங்களுடைய மனைவி கேட்கக்கூடிய நேரத்தில், என்னுடைய பயணம் பெரியது, என்னுடைய பயணம் பெரியது, ஆனால் நான் சேர்த்து வச்ச கட்டுச்சோறு ரொம்ப கம்மியாக இருக்குது. யார் அழுகிறா? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை அதிகமாக மனனம் செய்து இந்த உம்மத்திற்கு கொடுத்து சென்ற ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு 3 வருடம் ரத்தம் சதையுமாக தோழமை கொண்ட ஒரு சஹாபி, உலகத்தை பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத சஹாபி, குர்ஆன் சுன்னாவை தலைக்கு மேல் வைத்து பார்த்த ஒரு சஹாபி, இந்த உம்மத்திற்கான மிக முக்கியமான முன்மாதிரி சஹாபினுடைய ஒவ்வொரு நாள் இரவினுடைய நேரத்தில் அழுகை ஒரே ஒரு விதமாக இருக்கிறது. தரீகி பஈத், என்னுடைய பாதை மிக நீளமான பாதையாக இருக்குது, தவீலாக இருக்குது, வஸாதி கலீல், ஆனால் நான் செய்த அனைத்து அமல்களும் ரொம்ப குறைவாக இருக்குது. அல்லாஹ் இடத்துல போய் நாளைக்கு நான் மறுமையில நிற்கிறப்ப அல்லாஹ் என்னுடைய அமல்களை கொண்டு என்னை பொருந்திக் கொள்வான் என்பதாக அனுதினம் அழக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்திருக்கிறான் என்று சொன்னால், அன்பானவர்களே, நம்முடைய பாதையும் அதே போல் நீளமானது. ஆனால் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை கொண்ட மக்கள் அல்ல. ஆனால் யோசித்து பாருங்கள், நம்முடைய கட்டுச்சாதம் எந்த அளவுக்கு இருக்குது. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறை பார்த்துருவோம். நீங்க எல்லா சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, இரவுல அவங்களுடைய நேரத்தில் அழக்கூடிய அழகினுடைய காரணம் இதுவாகத்தான் இருந்தது. நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்திருக்கிறேன், ஆனால் நான் அதிகமாக அமல் செய்யாதவனாக இருக்கிறேன். என்னுடைய பாதை மிக பெரியதாக இருக்கிறது. நாளை மஹ்ஷருடைய மைதானம் இருக்கிறது, அங்கே அல்லாஹ் அவனுடைய அருஷுடைய நிலை எனக்கு கொடுப்பானா? நாளை அல்லாஹ் என்னை கேள்வி கேட்பதற்காக முன்னால் நிற்க வைக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய அமலை பார்த்து அல்லாஹ் நீ குறைவாக செய்து விட்டாய் என்று என்னை தள்ளிவிட்டு விடுவானா என்பதாக அனுதினம் அழக்கூடிய சஹாபிகளாக இருந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, ரமதானுடைய மாதம் அதிகமாக அழ வேண்டிய மாதம், அதிகமாக பாவங்களை எண்ணி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு மாதம். அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் இந்த மாதத்திலே கேட்ட துஆக்கள் ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. நம் அனைவருக்கும் விளக்கமாக தெரிஞ்ச ஒரு துவாவும் கூட நம்ம எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீ பாவத்தை மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃப்வ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று துவா கேட்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களை அதிகமாக சொன்ன ஒரு விஷயம்தான். இருந்தாலும் மீண்டும் ஒரு நினைவூட்டலாக அஃபு என்ற வார்த்தைக்கு இமாம் இப்னு கைம் சொல்லி காட்டுறாங்க. அஃபு என்று சொன்னால் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருவான், நம்முடைய ஏட்டிலிருந்து அந்த பாவத்தை மறைச்சிருவான், அழிச்சிருவான். ஆனால் இஸ்திக்ஃபார் அப்படி இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வது பாவத்தை மன்னிச்சிருவான், ஆனால் நம்ம செஞ்ச அந்த பாவங்கள் எல்லாம் நம்ம தீமையினுடைய ஏட்டில் இருக்கும். ஆனால் அஃபு என்று சொன்னால் மன்னிப்போடு சேர்த்து அல்லாஹ் என்ன பண்றான், அதை அழித்து விடுகிறான். இதனால தான் ரசூல் அதிகமாக கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீ பாவத்தை எல்லாம் மன்னிக்கக்கூடியவன், அதை அழிக்கக்கூடியவன், துஹைப்புல் அஃபுவ அதையே விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னுடைய பாவத்தை அழிப்பாயாக என்பதாக அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டுக்கிறாங்க. அதனால் அதிகமான எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எந்தோ விஷயத்துக்காண்டி கண்ணீர் செலுத்தி இருக்கிறோம். இதுவரையில் இரண்டே இரண்டு சொட்டு கண்ணீர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலுத்தி என்று சொன்னால் இந்த கண்ணீரினுடைய அந்த விலை மதிப்பை பற்றி இப்னு கைம் சொல்றாங்க. நீ அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய பயத்திற்காக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் விழுந்தது என்று சொன்னால் நரகம் அது உன்னை நரகத்தை அல்லாஹ் ஹராமாக்கிறான். இன்னொரு ஒரு நற்செய்தி எது என்று சொன்னால், நாளை மறுமையிலே அரிசிலே எந்த ஒரு நிழலும் இல்லாத நாளில் அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழல் கிடைக்கக்கூடிய 7 கூட்டத்தால் ஒரு கூட்டத்தார் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து அழுத கண்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. ஆனால் அதிகமாக ரமதானுடைய மாதத்தை அழக்கூடிய மக்களாக, அழுகை வரவில்லை என்று சொன்னாலும் சரி அளவாக நடித்த மக்களாக, அல்லாஹ்விடத்தில் நடித்த மக்களாக, நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிப்பதாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக மன்றாடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. மேலும் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களாக பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய, காசாவிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் அதிகமான அல்லாஹ்வினுடைய உதவிகள் வர வேண்டும் என்றும், அந்த மக்களுக்கான அதிகமான வாழ்வாதாரங்கள் எல்லாம் அதிகமாக தர வேண்டும் என்ற துவாவை மௌனம் செய்யணும். ஏன்னா நேற்றெல்லாம் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ஒரு சின்ன ஒரு காசாவில் உள்ள ஒரு பிள்ளை இடத்துல வீடியோ எடுக்கிறாங்க. அந்த பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, அந்த பிள்ளையினுடைய ஒரு கை பாதி இல்லை. அந்த பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, எப்படி ரமதானுடைய மாதம் இருக்குது?
ரமதானுடைய மாதம் எப்படி இருக்குது என்று கேட்கும்போது அந்த புள்ள சொல்லுது, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருக்குது, அம்மா ஷஹீதாயிட்டாங்க, வாப்பா ஷஹீதாயிட்டாங்க, என்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஷஹீதாயிட்டாங்க, இருந்தாலும் இறைவன் என்னை மட்டும் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடியவனாக வைத்திருக்கிறான். நான் அதிகமாக அல்லாஹ்வுல மன்றாடிக்கிட்டு இருக்கிறேன், அதிகமாக அல்லாஹ்வுல அழுது துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய தகப்பனுக்காண்டியும் கேட்கிறேன், என்னுடைய தாய்க்காண்டியும் கேட்கிறேன், என்னுடைய உம்மத்துக்காண்டியும் கேட்கிறேன், எல்லா மக்களுக்காண்டியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதனால ரமதானுடைய மாதம் நல்லபடியாக போய் கொண்டிருக்கிறது என்பதாக. எங்களுக்கு பள்ளிவாசல் எல்லாம் இல்லை, பள்ளி எல்லாம் இடிந்து விட்டது, இந்த இடிபாடுகளுக்கு நடுவே நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொழுது கொண்டு இருக்கோம் என்பதாக அந்த பையன் சொல்லக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஈமான்ல எங்கே போச்சு என்ற ஒரு கேள்வி வருகிறது. அதனால எந்த ஒரு விஷயத்தை கேட்குறோமோ அதனுடைய அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் மக்கள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.